PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த், புரட்சி தமிழன் சத்யராஜ் இருவரும் நல்ல நண்பர்கள். பொங்கல் என்ற காலகட்டம் என்பது 80-90கள் காலகட்டத்தில் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த், புரட்சி தமிழன் சத்யராஜ் இருவர் திரைப்படங்களும் பொங்கல் தினத்தன்று வெளியாகும். இருவர் திரைப்படமே மிகப்பெரிய ஒரு வெற்றி வாகை சூடிய திரைப்படங்கள்லாம் உண்டு. அப்படி ஒரு அற்புதமாக காலமாக அமைந்ததுதான் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன், இரண்டாவது மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் என்ற ஒரு திரைப்படம் பொங்கல் தினத்தன்று வெளிவருகிறது. இந்த திரைப்படத்தை மிக பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து ரசிகர்கள் உற்சாகமாக காத்திருக்கும் இந்த திரைப்படத்தின் இயக்குனர் யு அன்பு. இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன், விஜயகாந்த், யாமினி சந்தர், முனிஷ்காந்த், கஸ்தூரி ராஜா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. ஒரு பாடல் வெளியிடப்பட்டது. பட்டி தொட்டியெல்லாம் அந்த பாடல் கலக்கி கொண்டிருக்கிறது. மிக அற்புதமாக அமைந்த படைத்தலைவன் திரைப்படம் பொங்கல் தினத்தன்று வெளியாகிறது. ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. கேப்டன் விஜயகாந்த், சத்யராஜ் இருவருக்கும் எப்படி ஒரு வெற்றி வாகை சூடியதோ அதுபோலவே சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் பொங்கல் தினத்தில் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாகை சூடும். படை தலைவன் சிபிராஜ் நடிப்பில் வெளிவர இருக்கும் டென் கவர் என்ற திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் சிபிராஜ் மற்றும் சமுத்திரக்கனி போன்ற பல சக நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படமும் மிக பிரமாதமாக ஒரு வெற்றி அடைய வேண்டும். கேப்டன் விஜயகாந்த், சத்யராஜ் இரு திரைப்படங்களும் பொங்கல் தினத்தில் வெளியாகி மிகப்பெரிய ஒரு வெற்றியாகிருக்கு. அதுபோல இரு நண்பர்களின் திரைப்படம் என்பது அவரோட பிள்ளைங்கள் திரைப்படம் வெளிவந்து இந்த பொங்கல் தினத்தில் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூலை கொடுக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளிவரவிருக்கும் திரைப்படம் தான் பொங்கல் தினத்தன்று படைத்தலைவன். சிபிராஜ் திரைப்படத்தில் டேங்கவர் என்ற திரைப்படமும் வெளியாகிறது. இந்த இரு திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும் என்று கேப்டன் ரசிகர்களும் சத்யராஜ் அவர் ரசிகர்களும் மிக அற்புதமாக வரவேற்கின்றனர். இந்த திரைப்படம் பொங்கல் தினத்தன்று மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். வாழ்த்துவோம்.